அரியாங்குப்பத்தில் 2 மருத்துவர் கொண்ட ESI மருத்துவமனை, மேலும் அரியாங்குப்பத்தில் புதிய நலவழி ஓமியோபதி மையங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இது போன்று பல எண்ணில் அடங்காத பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள். மேலும் சமுதாயத்தில் பின்தங்கிய ஆதி திராவிட மக்களுக்கு தன்னுடைய ஆட்சி காலத்தில் இலவச மனைப்பட்டா, வீடு கட்டுவதற்கான உயர்த்தப்பட்ட மானியம் என பல திட்டங்களை செயல்படுத்தி உள்ளார்கள்.
இன்றைக்கு கல்விக்கும் சுகாதாரத்திற்கும் அதிக முக்கியத்துவம். அது மட்டுமல்லாமல் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவது, நம்முடைய மக்களுடைய பொருளாதார மேம்பாட்டு திட்டங்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஏழை எளிய மக்களுக்கு உரிய அந்த திட்டங்கள், வீடு கட்டுகின்ற திட்டம் அல்லது பல்வேறு மானியங்கள் கொடுக்கின்ற திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்றைக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதே அடிப்படையிலே தான் நம்முடைய பள்ளியிலே படிக்கின்ற நம்முடைய மாணவ மாணவிகளுக்கு இன்றைக்கு 11ஆம் வகுப்பு படிக்கின்ற அந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த இலவச மடிக்கணினி கொடுக்கின்ற இந்த திட்டமானது இன்றைக்கு இந்த ஆண்டிற்கு, ஏன்னா இந்த தாட்டம் போன ஆண்டு இது ஆரம்பிக்கப்பட்டு போன ஆண்டு கதிர்காமத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்கு 11வது 12வது படிக்கிற பிள்ளைகளுக்கு கொடுத்தோம். இந்த ஆண்டு இந்த பகுதியில் இன்றைக்கு முருங்கப்பாக்கம் அரியாங்குப்பம் தொகுதியிலே இந்த திட்டத்தை இன்றைக்கு இங்கே இந்த ஆண்டிற்கு நாம் ஆரம்பிக்கின்றோம். இன்றைக்கு அனைத்து பள்ளிகளிலும் வெகு விரைவாக இன்றைக்கு எல்லா பள்ளிகளிலும் இந்த லேப்டாப்பு போய் சேர்ந்துருது, வெகு விரைவாக அதை கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு திட்டங்களை காலத்தோடு செயல்படுத்துகின்ற ஒரு அரசாக இந்த அரசு இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இப்போ 6000 பேருக்கு மேலே இந்த ஆண்டில் நம்ம வந்து நம்முடைய பிள்ளைங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கு கல்வித்துறையில் நம்முடைய படிக்கின்ற பிள்ளைகளுக்கு உரிய எல்லா திட்டங்களும், குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாட புத்தகத்திலிருந்து அவங்களுடைய சீருடையில் இருந்து இன்றைக்கு அவங்களுக்கு கொடுக்குற அந்த லேப்டாப்பு, அதே மாதிரி காலை சிற்றுண்டி திட்டம், மதியம் அவங்களுடைய மதிய உணவு திட்டம், இன்றைக்கு மாலை சிற்றுண்டி திட்டம், இப்படி எல்லா திட்டமும் அந்த 9ஆம் வகுப்பு படிக்கின்ற நம்முடைய பிள்ளைகளுக்கு இலவச சைக்கிள் கொடுக்கின்ற திட்டம், இந்த திட்டங்கள்லாம் வந்து ஏற்கனவே கிடப்பிலே போடப்பட்ட திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு இந்த அரசாங்கம் வந்த பிறகு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு இவற்றையெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக இன்றைக்கு காலத்தோடு இன்றைக்கு நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம்.
அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு இந்த இலவச மடிக்கணினி இந்த பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னு சொன்னால் இன்றைக்கி நிறைய கல்வியில் நிறைய மாற்றங்கள் இன்றைக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அதற்கேற்றவாறு நம்ம பிள்ளைங்க படிக்கணும்னா அதற்குரிய வசதி வாய்ப்புகளை நாம் அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தின் அடிப்படையிலே தான் இன்றைக்கு இந்த திட்டங்களை எல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்முடைய பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மகத்தான திட்டம், அரசு பள்ளியிலே பயிலுகின்ற மாணவர்களுக்கு மருத்துவத்தினுடைய இடஒதுக்கீடிலே 10% மத்திய அரசினுடைய எழுதி வாங்கி ஒப்புதல் பெற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு புதுவை மாநிலத்தில் அறிவித்து கிட்டத்தட்ட நம்முடைய அரசு பள்ளியிலே மாணவர்கள் சென்ற ஆண்டு மருத்துவத்தில் கிட்டத்தட்ட 20 பேருக்கு மேலே அவர்கள் மருத்துவம் பயில்வதற்கு அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா எந்த அளவிற்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு உரிய அந்த வசதி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதிலே முதலமைச்சர் அவர்கள் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருந்து அவற்றை எல்லாம் நிறைவேற்றுவதற்கு இன்றைக்கு எல்லா வகையிலும் அவர்கள் உறுதி பூண்டிருக்கின்றார்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கல்வித்துறைக்கு அதிகமான நிதி, சுகாதாரத்திற்கு அதிகமான நிதி, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கல்வித்துறையில் 950 கோடி பள்ளி கல்விக்கு மட்டும் இன்றைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதுவும் இல்லாமல் கல்லூரி கல்விக்கு தனி, அதை ரெண்டும் சேர்த்துனா கிட்டத்தட்ட 1268 கோடி ரூபாய் இன்றைக்கு நம்முடைய கல்வித்துறைக்கு மட்டும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு சுகாதாரத்துறைக்கு எடுத்துக்கிட்டோம்னா இன்றைக்கு 1111 கோடி ரூபாய் இன்றைக்கு சுகாதாரத்துறைக்கு மட்டும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஏன் சொன்னால் நம்முடைய மக்களுக்கு ஒரு ஆரோக்கியமான வாழ்வை, ஒரு சுகாதாரமான வாழ்வை கொடுக்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுக்க வேண்டும். இதுதான் இந்த அரசினுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்காக தான் இந்த திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து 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 செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் ஒவ்வொரு திட்டங்களையும். இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம இன்னும் என்ன செய்யலாம், இன்னும் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசனை பண்ணுறதுல இந்த ஆண்டு இந்த நிதிநிலை அறிக்கையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த பள்ளிகளுக்கு தன்னுடைய புத்தகங்களை எடுத்து செல்வதற்கு அந்த புத்தக பையும் காலணிகளும் வழங்குகின்ற திட்டம் இந்த ஆண்டு முதல் கொண்டு வருவதற்கு இன்றைக்கு நிதி பணம் ஒதுக்கப்பட்டு அது வருகின்ற ஆண்டிலிருந்து அந்த திட்டமானது நிறைவேற்றப்பட இருக்கின்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சென்ற ஆண்டு நம்முடைய பிள்ளைகளுக்கு இலவச லேப்டாப் கொடுக்குறோன்னு சொன்னோம். ஆனால் அது ஒரு வருஷம் நம்மளால் கொடுக்கறதுக்கு காலதாமதமான காரணத்தால் ஏற்கனவே படித்து முடிச்சுட்டு போன பிள்ளைங்க, நீங்கள் இப்போ வர்றவங்க தான் கொடுப்பீங்களா, நாங்கள் படிச்சுட்டு முடிச்சிட்டோம், எங்களுக்கு கிடையாதா அப்படின்னு முதலமைச்சர் வந்து கேட்டாங்க. உடனே முதலமைச்சர் என்ன சொன்னாங்க, நாங்கள் அவங்களுக்கும் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு அவர்களுக்கும் இதற்கு இந்த லேப்டாப் வாங்குவதற்காக பணமாக கிட்டத்தட்ட இன்னும் 10 நாட்களுக்குள்ள அவர்களுக்கும் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். இன்னைக்கு அதுக்கான ஒப்புதல், அரசினுடைய ஒப்புதல் கொடுக்கப்பட்டு விட்டது, அதற்கான நிதி ஒதுக்கப்பட்டு விட்டது. இன்னும் ஒரு 10 நாளுக்குள்ள இப்போ அவங்களுக்கும் நம்ம கொடுக்க போகிறோம். இப்படி எல்லா மக்களுக்கும் என்னென்ன மக்கள் அவங்களுடைய குறைகளை நேரடியாக அன்னைக்கு சொல்கிறாங்களோ அவற்றை ஒன்றன் பின் ஒன்றாக இன்றைக்கு நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்முடைய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுக்க வேண்டும்.
தகுதி உள்ளவர்களுக்கு அந்த வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு அனைத்தும் தகுதியின் அடிப்படையில், திறமையின் அடிப்படையிலே இன்றைக்கு நேர்மையான முறையில் தேர்வு செய்யப்பட்டு இன்றைக்கு அவர்கள் எல்லாம் இன்றைக்கு பணியமர்த்தி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக காவல்துறையில் கிட்டத்தட்ட 1000த்திற்கு அதிகமான காவலர்கள் இன்றைக்கு காலம் காலமாக எடுக்காம வேக்கண்டாக இருந்த போஸ்டெல்லாம் இப்போ நிரப்பியிருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கல்வித்துறையில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000த்திற்கு அதிகமான ஆசிரியர் காலி பணியிடங்கள் இன்றைக்கும் காலியாக இருக்குது. அதையெல்லாம் நிரப்புவதற்கு எங்களுடைய துறையானது நடவடிக்கை எடுத்து வெகு விரைவாக அத்தனை ஆசிரியர் பணியிடங்களையும் வெகு விரைவாக நிரப்புவதற்கு அனைத்து பூர்வாங்க வேலையும் நடந்து போச்சு. இன்னும் எல்லா வசதி வாய்ப்பும் இன்றைக்கு அரசாங்க பள்ளியில் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். கிட்டத்தட்ட 950 கோடி ஒதுக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ போன்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா 900 கோடி ஒதுக்கணும். இந்த ஆண்டு 952, இன்றைக்கி 52 கோடி கூடுதலாக தான் ஒதுக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூடுதலாக தான் இன்றைக்கி கல்வித்துறையில் பணம் ஒதுக்கி முதலமைச்சர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் எல்லாம் நல்ல முறையிலே படிக்க வேண்டும், தலை சிறந்த மாணாக்கர்களை சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். நீங்கள் எல்லாம் நல்ல முறையில் படித்து எதிர்காலத்தில் ஒரு நல்ல வேலைக்கு நீங்கள் போகும்பொழுது அந்த உங்கள் குடும்பம் மட்டும் இல்லாமல் இந்த புதுவை மாநிலமும் வளர்ச்சி பெறும் என்ற அந்த உன்னத நோக்கத்தோடு தான் இத்தகைய திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம்.
மக்களுக்கான திட்டங்கள் மக்களை சென்றடைகிறதா என்பதை உற்று நோக்குகின்ற ஒரு வரையறைக்காக இங்கே இந்த விழாவினை இங்கே சென்ற ஆண்டு கதிர்காமத்திலும் இந்த ஆண்டு அரியாங்குப்பம் தொகுதியிலும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இத்தனை திட்டங்கள் மக்கள் பயனடைந்தாலும் கூட இவை போதுமானதாக இருக்கிறதா என்றால், சென்ற ஆண்டு ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய நிதிநிலை அறிக்கையிலே அதிக நிதியை இங்கே ஒதுக்கி, அதுவும் குறிப்பாக கல்வித்துறைக்கு ஒதுக்கி அதை அதனுடைய பயன்கள் மக்களுக்கு சென்றடைகின்ற விதமாக அதை பயன்படுத்தி கொண்டு வருகின்றோம். அப்படித்தான் இந்த நிதிநிலை அறிக்கையிலே ஏறத்தாழ 37 துறைகள் இருந்தாலும் கூட அந்த நிதியானது 10% நிதியை முழுமையாக கல்வித்துறைக்கு ஒதுக்கி, சென்ற ஆண்டு எப்படி ஒதுக்கினாரோ மாண்புமிகு மக்கள் முதல் அதே போன்று இந்த ஆண்டும் 10% நிதியை 37 துறைகள் இருந்தாலும் கூட இந்த துறைக்கு மட்டும் தன்னுடைய பங்களிப்பாக அதன் மீது கொண்ட தீராத பற்றின் காரணமாக 1268 கோடியை கல்வித்துறைக்கு ஒதுக்கி அதை ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பான முறையிலே நம்முடைய மாநில மக்கள் முதல்வர்கள் செயல்படுத்தி கொண்டு வருகின்றார். இன்றைக்கு அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் அத்தனை மாணவர்களும் தன்னுடைய தாய் தந்தையுடைய வருமானத்தை எதிர்பார்க்காமல் தங்களுடைய கல்விக்கான அத்தனை செலவுகளையும் நம்முடைய மக்கள் முதல்வர் தலைமையிலான அரசானது ஏற்று இன்றைக்கு LKG முதல் உயர்கல்வி வரை, பட்டய கல்வி வரை, மருத்துவக் கல்லூரி வரை அத்தனை செலவுகளையும் மாநில அரசை ஏற்று அதற்கான அத்தனை செலவுகளையும் நம்முடைய மக்கள் முதல்வர் தலைமையிலான அரசு செய்து கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதி தான் இன்றைக்கு இங்கே மடிக்கணினி வழங்கி கொண்டிருக்கின்றோம். சென்ற ஆண்டு அதற்கு முந்தைய ஆண்டு ஆகிய மடிக்கணினிகள் வழங்கப்பட்டு விட்டாலும் இன்றைக்கு இந்த ஆண்டு ஏறத்தாழ 6000 மாணவர்களுக்கு இங்கே மடிக்கணினி வழங்க இருக்கின்றன. அதனுடைய துவக்க விழா இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் 2-3 தினங்களிலே அத்தனை பள்ளிகளிலும் படிக்கின்ற மாணவர்களுக்கு சைக்கிள் இலவச மிதிவண்டி வழங்கும் விழா. அது சென்ற ஆண்டை விட சிறந்த மிதிவண்டி வழங்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அந்த மிதிவண்டியை சட்டப்பேரவையின் வளாகத்தில் வைத்து அதை பார்வையிட்டு அந்த சைக்கிள், அந்த மிதிவண்டியானது தரமான மிதிவண்டியா என்பதை பார்ப்பதற்காக கூட வைத்து அதை பார்வையாளர்கள் பார்த்து அது நல்ல சைக்கிள் என்ற உத்தரவாதத்திற்கு அந்த சைக்கிளை வழங்க நம்முடைய மக்கள் முதல்வர் உத்தரவிட்டு விட்டுள்ளார். ஆக இதுபோன்று மாணவர்களுக்காகவும் மக்களுக்காகவும் தொடர்ந்து தன்னுடைய அரசை நடத்தி கொண்டு வருகின்ற மக்கள் முதல்வருடைய எண்ணத்தின் ஒரு பிரதிபலிப்பு தான் இந்த மடிக்கணினி வழங்கும் விழா இங்கே நடைபெற்று கொண்டு வருகிறது. அதே மாதிரி தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் இன்றைக்கு உலகத்திலே எந்த நாடுகளிலே சென்று படித்தாலும் அவர்களுக்கான கல்வி செலவினை முழுவதுமாக நம்முடைய மக்கள் முதல்வர் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசானது அதை ஏற்று ஒவ்வொரு ஆண்டும் எந்த நாட்டிலே அவர்கள் விரும்பி படிக்கின்ற பட்டியலின மாணவர்கள் படித்தாலும் அந்த மாணவர்களுக்கான கல்வித் தொகையை சென்ற ஆண்டு கடந்த காங்கிரஸ் ஆட்சி செய்யாத 2016ஆம் ஆண்டு முதல் 2021ஆம் ஆண்டு வரை படித்த மாணவர்களுக்கு ரூபாய் 56 லட்சம் தேர்தலுக்கு முன்பாக வழங்கியவர் நம்முடைய மக்கள் முதல்வர் அவர்கள். இன்றைக்கு அவர்கள் எந்த நாட்டிலே சென்று படித்தாலும் எந்த பள்ளியிலே படித்தாலும் அந்த தொகையை முழுவதும் அரசாங்கமே செலுத்தும். அது அவர்களுக்கு மட்டும் பொருந்தாது. இன்றைக்கு நம்முடைய அரசு பள்ளியிலே படிக்கின்ற அத்தனை மாணவர்களுக்கும் இலவச கல்வியை பெற்று தந்தவர் நம்முடைய காமராஜ் வழியிலே வந்த நம்முடைய மக்கள் முதல்வர் அவர்கள். இந்த விழாக்கள் நடத்துவதன் மூலம் நீங்கள் இதையெல்லாம் பயன்படுவது மட்டுமல்ல, எந்த அரசும் செய்யாத சாதனைகளை இந்த அரசு செய்து கொண்டு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இது போன்ற விழாக்கள் மூலம் உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த பிள்ளைகளுக்கு மடிக்கணினி வழங்கணும், படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு மடிக்கணினி வழங்கணும். மாணவ செல்வங்களை அந்த மடிக்கணினி வேண்டும் வேண்டும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கிறத பார்க்கலாம். இது முன்பு தொடங்கப்பட்டது, இடையில் நிறுத்தப்பட்டது, மறுபடியும் கடந்த ஆண்டு தொடங்கப்பட்டது.
மடிக்கணினி வழங்கப்பட்டு வருகின்றது. விடுபட்டவர்களுக்கும் அந்த மடிக்கணினிக்கான ஒரு ரூபாய் வழங்குவது என்று முடிவு செய்து விரைவில் வழங்க இருக்கின்றோம். இந்த ஆண்டு தொடக்கமாக இந்த நம்முடைய பள்ளியில் நம்முடைய பிள்ளைகளுக்கு மடிக்கணினி வழங்குகின்ற விழா தொடங்கப்பட இருக்கின்றது. இதனை தொடர்ந்து மற்ற ஏனைய பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு அனைத்து காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய பிராந்தியங்கள் சார்ந்த பள்ளி சார்ந்த பிள்ளைகளுக்கு உடனடியாக மடிக்கணினி வழங்கப்படும். இந்த மடிக்கணினி ஏன் வழங்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இப்போ மடிக்கணினி இல்லாமல், செல்ஃபோன் இல்லாமல் இந்த பிள்ளைங்கள்லாம் பாடம் படிக்கிறதுன்றது மிக சிரமம். ஒரு குறிப்பிட்ட வகுப்புக்கு பிறகு இது மிக அவசியமாக தேவைப்படுகின்ற ஒன்று. கொரோனா தொற்று நோய் தொற்று ஏற்பட்ட அந்த காலகட்டத்தில் வீட்டிலிருந்தே பிள்ளைகள் படிக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போ அந்த பிள்ளைகள்லாம் ஒரு லேப்டாப் அல்லது செல்ஃபோன் இது இருந்தால் நமக்கு சுலபமாக இருக்கும், படிக்க முடியும். தொடர்ந்து அதாவது இந்த படிப்பு நிறுத்தாமல் படித்து கொண்டே இருக்க முடியும் வீட்டிலிருந்தே அப்படின்ற ஒரு நிலை ஏற்பட்டது. இரண்டாவது, மடிக்கணினியுடைய அவசியம் இப்பொழுது மிக மிக முக்கியமான ஒன்றாக இருப்பதை பார்க்கலாம். எந்த பணிக்கு சென்றாலும் அங்கே ஒரு மடிக்கணினி இருக்கும். ஒரு பிள்ளைங்க கையில் வச்சுருப்பாங்க, அல்லது சின்னதாக டேப்லெட்னு சொல்லுவாங்க, அது மாதிரி வச்சுருப்பாங்க. இது மாதிரி ஏதாவது ஒன்று. ஏன்னா புதிய தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சி. இப்போ எல்லா பிள்ளைங்களும் பார்த்தீங்கன்னா எல்லா செய்தியும் உடனடியாக தெரிந்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பு. நூல் நிலையத்துக்கு சென்று, நூலகத்துக்கு சென்று பல அரிய நூல்களெல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ படிக்கிற பழக்கம் இருந்தது, நூல் நிலையத்துக்கு சென்று படிக்கின்ற பழக்கம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நூல் நிலையத்திற்கு செல்லாமலே அவங்க கையில் வச்சுருக்க அந்த செல்ஃபோன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஐஃபோன், இது மாதிரி அதாவது ஒரு பெரிய தொழில்நுட்பத்தின் மூலமாக உடனடியாக அந்த இடத்திலே செய்தி அந்த நூலில் என்ன இருக்குது என்பதை எடுத்து கூறுகின்ற அளவிற்கு தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சி. அப்போ அதற்கு தகுந்த மாதிரி நம்ம துறையும் இருக்கணும் இல்லை. அரசாங்கம் இருக்க பிள்ளைகளுக்கு, ஏழை எளிய பிள்ளைகளுக்கு அதை வழங்கி அவருடைய அறிவை வளர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்பை உருவாக்க வேண்டும். அந்த எண்ணத்துடைய அடிப்படையில் தான் இப்பொழுது மடிக்கணினி வழங்கப்பட்டு வருகின்றது. நம்முடைய அரசு பொதுவாக நீங்கள் பார்க்கலாம், நல்ல கல்வி பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும். குறிப்பாக அரசு பள்ளியில் படிக்கின்ற பிள்ளைகளுக்கும் எல்லா வசதியும் இருக்கணும், நல்ல கல்வி கிடைக்க வேண்டும் அப்படின்பது நம்முடைய எண்ணம். அரசு பள்ளியில் படிக்கின்ற பிள்ளைகள் நான் அடிக்கடி சொல்லுவேன், சாதாரண குடும்பம், ஏழை எளிய குடும்பம், கூலி வேலை செய்யக்கூடிய அந்த பிள்ளைகள்லாம், குடும்பம் சேர்ந்த பிள்ளைகள்லாம் அரசு பள்ளியில் சேர்ந்து படிப்பதை பார்க்கணும். அப்போது அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வசதியை செய்து கொடுக்க வேண்டும். அவர்கள் என்ன வசதிகள் தேவைப்படுகின்றதோ அதை நாம் செய்து கொடுக்க வேண்டும். நல்ல கல்வி அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். நல்ல ஆசிரியர்கள் பள்ளியில் பணியமர்த்தி அவர்கள் நல்ல கல்வி வழங்க வேண்டும் என்பது நம்முடைய எண்ணம். மேலும் மேலும் அந்த பிள்ளைகளுக்கு ஆர்வத்தை உண்டாக்குகின்ற அளவிற்கு இப்போ என்னென்ன வாய்ப்பெல்லாம் உருவாக்கி கொடுக்க முடியுமோ அதை இந்த அரசு கொடுத்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக சொல்ல வேணும்னா 10% இடஒதுக்கீடு மருத்துவ கல்லூரியில் சேர்வதற்கு அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் சேர்வதற்கான வாய்ப்பை அரசு உருவாக்கி கொடுத்திருக்கின்றது. அப்போ அரசு பள்ளியில் படித்தா அந்த 10% இடம் மருத்துவக் கல்லூரியில் அவனுக்கு கிடைக்கிது. மருத்துவக் கல்லூரி கிடைக்கும் பொழுது அவர் எளிமையாக இலவசமாக அந்த கல்வியை பெறுகின்ற வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கின்றது. அப்போது அந்த குடும்பம் நினச்சி பார்க்கும், என்ன நம்மளால் படிக்க முடியுமா, நம்ம இங்கே படிக்கிறோம், நம்மளால் படிக்க முடியும். ஏன்னா அந்த அரசு பள்ளியில் படிக்கும்போது குறிப்பாக அந்த ஏழை எளிய குடும்பத்தை அந்த பிள்ளைங்க படிக்க முடியுமான்னு ஒரு ஏக்கம். ஆனால் அதையும் போக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அரசானது அந்த இடஒதுக்கீட்டினை 10% இடஒதுக்கீட்டினை மருத்துவக் கல்லூரியில் சேர்வதற்கு ஒதுக்கி கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆண்டு பார்க்கலாம், அறிவிச்சிருக்கோம், மாதம் 1000 ரூபாய் அரசு பள்ளியில் படித்து பட்ட படிப்புக்கு செல்கின்ற கல்லூரி மாணவர்களுக்கு. அது சென்டாக்கு மூலமாக சென்று மருத்துவக் கல்லூரி, பொறியியல் கல்லூரி அங்கெல்லாம் சென்று படிக்கிறாங்க, அவங்களுக்கு பணம் கொடுக்குறோம். ஆனால் இந்த கலைக்கல்லூரிலாம் சென்று படிக்கின்ற அந்த மாணவர்களுக்கு கிடைக்குதா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. அப்போது அவர்களும் அரசு பள்ளியில் படிக்கின்ற அந்த மாணவர்களும் அங்கே சென்று படிக்கும் பொழுது அவர்களுக்கும் ஒரு அந்த சிரமம் இல்லாமல் படிப்பதற்கான வாய்ப்பு உருவாக்குவதற்கு 1000 ரூபாய் இந்த ஆண்டு நாங்கள் நம்முடைய நிதிநிலை அறிக்கையில் நம்ம சொல்லியிருக்கோம். அந்த பட்டப்படிப்பை படிக்கின்ற கலைக்கல்லூரியில் சென்று படிக்கின்ற மாணவர்களுக்கும் அரசு பள்ளியில் படித்து செல்லும் பொழுது அவர்களுக்கு அந்த உதவி அவர்களுக்கு கிடைக்கும். கிடைக்கும்போது அவங்க பெற்றோருக்கு எந்த சிரமம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, யாரையும் போய் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு அரசு கொடுக்கிற பணத்தின் மூலமாக அவர்களுக்கு ஏதாவது கட்டணம் செலுத்த வேண்டும் என்று நினைத்தாலும் கட்டணத்தை அவர்கள் கல்லூரிக்கு செலுத்தி விடலாம். அப்படி நம்முடைய ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகள் எளிதாக கல்வியை கற்பதற்காக அரசானது நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வருகின்றது, எளிதாக கல்வியை பெறுவதற்கு. அப்போ அந்த பிள்ளைங்கள்லாம் நன்றாக படிக்க வேண்டும். படிப்பதற்கு தான் நமக்கு அரசு இப்படிப்பட்ட உதவியெல்லாம் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதே சமயத்தில் இந்த ஆண்டு நாங்கள் போன ஆண்டே சொன்னோம், நம்முடைய விளையாட்டுக்கென்று ஒரு துறை ஒதுக்கப்படும் சொன்னோம், ஒதுக்கியிருந்தோம். ஏன்னா விளையாட்டில் பிள்ளைங்களாம் நிறைய ஆர்வம், நிறைய வெளியில் போயிட்டுலாம் பதக்கங்களை பெற்று வராங்க. ஆனால் அவங்களுக்கு சரியான வசதி இல்லை. அந்த பதக்கங்கள் பெற்று வரும்பொழுது அவங்களுக்கு அந்த உதவித்தொகை சரியாக, அந்த ஊக்கத்தொகை சரியாக கிடைக்கல அப்படின்னா ஒரு குறை இருந்தது. அதனால் ஒரு கல்வித்துறையிலிருந்து பிரித்து விளையாட்டுத்துறையை தனியாக நாம் கொண்டு வந்தோம். ஆனால் அதுக்கு நிதி ஒதுக்கலை, தனியாக இயக்குநரகம் தனியாக இல்லை.
இயக்குனர் தனியாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதற்காக இந்த ஆண்டு 35 கோடி ரூபாய் அளவிற்கு 32 கோடி ரூபாய் அளவிற்கு தனியாக ஒதுக்கி தனியாக ஒரு இயக்குநரகத்தை உருவாக்கி அங்கே இயக்குனர் போடப்பட இருக்கின்றார். அப்போ அந்த பிள்ளைகளுக்கு அந்த ஊக்கத்தொகை விரைவாக கிடைக்கும். அந்த விளையாட்டில் ஈடுபடும் பொழுது அவர்களுக்கு என்னென்ன வசதிகளை செய்து கொடுக்க முடியுமோ அதை எளிதாக செய்ய முடியும். அப்படி படிக்கின்ற பிள்ளைகளுக்கு, இந்த இளைஞர்களுக்கு விளையாட்டில் ஆர்வத்தை உண்டாக்குவதற்கும் அரசானது இந்த முறை தனியாக நிதியை ஒதுக்கி கொடுத்திருக்கின்றது. இது ஒரு பக்கம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்முடைய உள்கட்டமைப்பு வசதியை மேம்படுத்துவதற்காக நாம் இந்த ஆண்டு கூடுதலாக நிதியை ஒதுக்கி இருக்கின்றோம். அதே மாதிரி நலத்திட்டங்களில் நம்முடைய ஏழை எளிய பெரியவர்களுக்கெல்லாம், ஏழை எளிய குடும்பம் சார்ந்த பெரியவர்களுக்கெல்லாம் நலத்திட்ட உதவிகள் எளிதாக கிடைப்பதற்கு, சிரமம் இல்லாமல் கிடைப்பதற்கு நிதி கூடுதலாக ஒதுக்கி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அரசானது, நம்முடைய அரசானது மாநில வளர்ச்சிக்கும் சரி, மக்களுடைய நலனுக்கும் சரி தேவையான திட்டங்களை சிறந்த முறையில் செயல்படுத்தும் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். பிள்ளைகளாம் ரொம்ப நேரம் காத்துட்ருக்காங்க. அரசு உங்களுக்கு தேவையான அத்தனை உதவியும் செய்து கொண்டு வருகின்றது. நீங்கள் நன்றாக படித்து முன்னேறுங்கள். படித்தால் முன்னேறலாம். நன்றாக படித்தால் விரைவாக நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இதனை மனதில் வைத்துக்கொண்டு அரசு செய்து வருகின்ற திட்டங்களை சரியாக பயன்படுத்தி நன்றாக படிக்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.